சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவ சிவ அன்பே சிவம் சேனலில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் யக்னேஷ் அவர்களே வருக வருக என்று வரவேற்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் இனிய சிவராத்திரி தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க ஐயா, தலைப்பு சொல்லி.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாய மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, அகம் பெண்ணுருபானாய் போற்றி, காவாய் கனக தளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை ஆனை முத்தனை இந்தில் நிரம்பிரை போற்றனை மந்தனை கொழுந்தினை உந்தி வைத்தடி போற்றுகின்றேனே. பல்கதிர்கள் சூடம் வெளிப்படுத்தருகை தரித்ததோர் போல காலவிரவனாகி முறித்து உமையஞ்சத்தன்று உன் திருவையாய் சிரித்த சேரை சுந்தரி செல்வனாரே. முதற்கண் என்னோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நேரங்களில் உங்களையும் என்னையும் எல்லா இந்த உலகத்துக்குள் இருக்கக்கூடிய ஆறுயிர்களெல்லாம் தாய் தந்தை பகவானாக விளங்கக்கூடிய பரம்பொருளாக இருக்கக்கூடிய இந்த அண்ட சராசர பிரபஞ்சோத நாயகனாக விளங்கக்கூடிய ஈசனின் பணிவான வணக்கங்களை அடியேன் தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக என்னோட குருவாகிய தவ பைரவ சுவாமிகளுக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த சிவசிவ அன்பே சேனல் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய பாலகிருஷ்ண ஐயாவுக்கும் என் நன்றி வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று நாம் பிரதோஷமும் மகாசிவராத்திரியும் சேர்ந்து வர்றதுனால இது 6 வருடமும் மற்றும் 60 வருடமும் ஒன்றே முறையிலே இந்த மாதிரி வர்றதுனால இன்னைக்கு எல்லாம் ஈசனின் குடுப்பனையில் நாம் எல்லாம் இன்னைக்கு சிறந்த பதிகமாக விளங்கக்கூடிய தேவார திருவாசக திருமுறைகள் எல்லாம் ஓதினும் கூட பாராயணம் பண்ணினாலும் கூட இன்னைக்கு சிறந்ததாக இருக்கக்கூடிய ஈசனுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கக்கூடிய மலர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மகிழம் பூ, நாகலிங்க பூ ஆகிய பூக்கள் எல்லாம் வச்சு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் பண்ணலாம். இது இல்லறங்கள் எல்லாம் பண்ணலாம், கோயில் இருந்தாலும் பண்ணலாம், அபிஷேக ஆசிரமம் இருந்தாலும் பண்ணலாம். நேரங்களில் இலைகளாக நாம பாக்குற நேரங்கள்ல வில்வ மரம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. கண்டிகையில பாக்குற நேரங்கள்ல ருத்ராட்சம் வச்சு பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப சிறந்த முறையிலே நம்மளுக்கு ஈசனின் அருள் முழுவதாகவே கடைந்து நம்மளுக்கு வரக்கூடிய பல்வேறு ஜென்மாக்களிலும் சரி நம்மளோட பரம் நம்மளுக்கு வரக்கூடிய ஜெனரேஷன் ஆஃப்டர் ஜெனரேஷனுக்கும் சரி, இந்த தோஷங்கள் எல்லாமே இருக்க வேண்டும். திருவாசகம் யாரெல்லாம் வாயால் ஓதுகிறார்களோ பல்வேறு பிறவிகளிலுமே எந்த விதமான தோஷங்கள் இல்லாம இறைவன் ஒன்று துணையாகவே இருப்பான், கால பைரவன் ரூபத்திலே வருவான் சொல்லி அசுர பலத்தையும் வீரபுத்திரராக இருக்கக்கூடிய ஈசன் நெடுக்கல்லிருந்து தோன்றவன் இருந்தாலும் நம்மளுக்கெல்லாம் துணையாக இருப்பான் என்று சொல்லி நேரங்களில் பாலகிருஷ்ணய்யா என்று கேட்டதுனால நான் வில்வாஷ்டகம் பாராயணம் இன்னைக்கு பண்ண போறோம். வில்வாஷ்டகம் பாராயணம் எல்லாரும் கேட்டுக்கோங்க, பாட தெரிஞ்சவங்க பாடிக்கோங்க. சாயங்காலம் 6 மணிக்கு இன்னைக்கு பிரதோஷ நாட்கள்ல இருந்து, பிரதோஷ பூஜை நாள்ல இருந்து நைட்டு ஃபுல்லா சிவராத்திரி பண்ற நேரங்கள்ல கோயிலுக்கு போக முடியல, நோயால் அவதிப்படுகிறேன், அவளுக்கு எல்லாமே நோய் விட்டு விலகும் சரி, செல்வத்தை நாம் உடம்புக்கு பெற்றுத்தரவும் சரி, ஆரோக்கியமான வாழ்க்கையும் பெற்றுத்தரவும் சரி, இந்த மரம் ரொம்ப ரொம்ப சிறந்த பாராயணம் வில்வாஷ்டகம். லிங்காஷ்டகமும் பாடலாம். லிங்காஷ்டகம் தயவு செய்து எல்லாரும் ஒரு வேளையாவது பாடுது. ஆனா வில்வாஷ்டகம் தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. வில்வாஷ்டகம் மகா சிவராத்திரி நாளங்கள்ல வேள்விகள்ல 3 நேரம் பாட வேண்டும். முதல் நாள் நைட் இரவு, இன்னைக்கு நைட் 6 மணி, இன்னைக்கு நைட் 12 மணி, நாளை காலையில் 6 மணி, இந்த 3 கால பூஜையாக விளங்கக்கூடிய உச்சிக்கால பூஜை, கால முதல் கால பூஜை, கடைசி கால பூஜை எல்லாம் இந்த வில்வாஷ்டகம் பாராயணம் பண்ணினோம்னா ஈசனின் அருள் மனப்பூர்வமாகவே கிடைக்கும். ஏன் நம்மெல்லாம் வில்வாஷ்டகம் ஏன் பாராயணம் பண்ணுகிறோம் அப்படின்னா அது ஈசனின் அனுகிரகமும் அருள் கிருபையில எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஏன் வில்வ மரம் அவ்வளவு உகந்த மரம் அப்படின்னா அதுதான் 3 இதழ்களாக பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரான்னு சொல்லக்கூடிய 3 இதழ்களும் இருக்கிறது. பஞ்சாத்திர இதழ்கள் ஆகிய 5 இதழ்கள் இருக்கிறது. 7 இதழ்கள் வில்வ மரம் இருக்கிறது. 9 இதழ்கள் இருக்கிறது. 11 இதழ்கள் இருக்கக்கூடிய மகாவில்வமே சிறந்த வில்வம். கண்டிப்பாக நம்மளுக்கு எங்க ஆசிரமம் இருந்தா நன்கொடை கொடுக்க முடியல, காசா கொடுக்க முடியலன்னா தயவு செய்து எல்லாரும் விரும்பிய நண்பர்கள் வில்வ மரம், ஒரு நாகலிங்க மரம், ஒரு ருத்ராட்ச மரத்தை எல்லா கோயில்களையும் நாம் எல்லாம் பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை. நாங்கள் தான் கடந்த 3 வருடங்களாகவே இந்த ஆலய திருப்பணியில் இறங்கி எல்லா சிவன் கோயில்களுக்கும் சரி, தெரிந்த சிவாலயங்களுக்கும் சரி, தெரிந்த சிவ ஆசிரமங்களுக்கும் சரி, நாங்க முடிந்தளவு எங்களோட தொண்டு எப்படி இருக்குன்னா நன்கொடையாக குடிப்பினும் கூட இந்த வில்வ மரம், வன்னி மரம், நாகலிங்க மரம், ருத்ராட்ச மரம் என்று சொல்லக்கூடிய பஞ்சாத்திர மரங்கள் எல்லாம் ரொம்ப சிறந்த மரங்களாகவே நாங்கெல்லாம் குடித்து வர ஒரு வழக்கம் உண்டு. எல்லாம் ஈசன் அனுகிரகை அனுகிரகம். அதே நேரங்களில் நீங்களும் எல்லாரும் போற நேரங்கள்லாம் எல்லா வீட்லையும் வளர்த்துக்கோங்க இல்லைன்னு சொல்லி நான் இங்க சொல்கிறேன். நேரங்களில் நான் திருச்சிற்றம்பலம்.
முக்கண்ணன் முக்குணத்தான் மூன்று முளை சூளம் போல் மூன்று தள வில்வ இலை சிவன் வடிவாய் தோன்றிடுமே. முப்பிறவி பிணை தீர்க்கும் ஒரு வில்வம் கரமெடுத்து எம்பெருமான் சிவனுக்கு செய்திடுவேன் சமர்ப்பணமே. மங்களத்தின் அடையாளம் மேன்மை வில்வதளம் பக்தியுடன் செய்திடுவேன் சிவபூஜை அதனாலே நல்லவைகள் தந்தருளும் ஒரு வில்வம் கரமெடுத்து எம்பெருமான் சிவனுக்கு செய்திடுவேன் சமணமே. முதான மூன்று தளம் வில்வ இலை அதனாலே தொழுதேனே பூஜையிலை நந்தியனும் ஈஸ்வரனை பாவெல்லாம் அழிந்துவிடும் ஒரு வில்வம் கரமெடுத்து எம்பெருமான் சிவனுக்கு செய்திடுவேன் சமர்ப்பணமே. சோமயாகம் செய்த பலன் சாலிகிராம தான பலன் யாவையுமே தந்திடுமே. இந்த வில்வயனும் மூன்று தளம் வாரணங்கள் ஆயிரமாய் தரும் பலனை தந்திடுமே. ஆயிரமாய் திருமணங்கள் செய்து தரும் பலனுடனுமே சோமெல்லாம் சேர்ந்து விடும் ஒரு வில்வம் கரமெடுத்த எம்பெருமான் சிவனுக்கு செய்திடுவேன் சமர்ப்பணமே. பூரணமா பலருக்கும் ஒரு வில்வம் கரமெடுத்து எம்பெருமான் சிவனுக்கு செய்திடுவேன் சமர்ப்பணமே. திருமகளின் திருமார்பில் தோன்றியதாம் வில்வமரம் பெருமானாம் ஈசனவன் விரும்பும் வில்வமரம் பெருமை மிகு வதுலனில் ஒரு வில்வம் கரமெடுத்து எம்பெருமான் சிவனுக்கு செய்திடுவேன். வில்வமரம் கண்டாலே வினை தீர்க்கும் கண்டேனே. வில்வமரம் தொட்டாலே பாவமெல்லாம் விட்டோடும் பெரும்பாவம் தீர்ந்துவிடும். ஒரு வில்வம் கரமெடுத்து எம்பெருமான் சிவனுக்கு செய்திடுவேன் சமர்ப்பணமே. காசியிலே வைரவனை பராமையாகள் மாதவனை ஆசி பெற வேண்டியதன் அரும்பலனை தந்திடுமே. நல்ல பலன் தந்தருளும் ஒரு வில்வம் கரமெடுத்த எம்பெருமான் சிவனுக்கு செய்திடுவேன் சமர்ப்பணமே.
அடிமுனையில் பிரம்மானும் நடுவினிலே திருமாலும் மேல்முனையில் ஈசனுமே உடைகின்ற வில்வ இலை மும்மூர்த்தி வாழ்கின்ற ஒரு வில்வம் கரமெடுத்து எம்பெருமான் சிவனுக்கு செய்திடுவேன் சமர்ப்பணமே. வில்வாசகம் இதன் ஈசன் சன்னதியில் பக்தியுடன் துதிப்போர்கள் முக்தியுடன் சிவன் வழியை சேர்ந்து அடைவார் நிச்சயமாய். வில்வா திருச்சிற்றம்பலம். இப்படின்னு அனுகிரகம் பண்ணி போயிட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா பாவம் இந்த ரொம்ப குறிப்பிட்ட ஆள் தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் நான் தான் இருக்கிறேன். இந்த வில்வாசம் கேட்கறதுக்கும் படிக்கிறதுக்கும் பாடுறதுக்கும் ஈசனோட அழுத்த இருந்தாதான் கண்டிப்பாகவே முடியும். அந்நேரங்களில் வில்வாசம் எல்லாரையும் அவ்வளவு ஈஸி தொற்ற முடியாது. அதெல்லாம் இருந்து நம்ம சிவ தியானத்திலே இருந்து சிவ தியானமே நமக்கு பெருசாகவே கருதக்கூடிய சிவனை பார்க்கவே ஆசைப்படுறவர்கள், தியானம் லோகத்துல உட்கார்ந்து எல்லாத்துக்கும் மட்டுமே இந்த வில்வாஷ்டகம் பாராயணமே பண்ணுறதுக்கும் மட்டும் கேட்கறதுக்கும் ஒரு வாய்ப்பு நம்மளுக்கெல்லாம் இன்னைக்கு ஈசன் பாலகிருஷ்ண ஐயா மூலமா நம்மளுக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து இந்த வில்வாஷ்டகம் பாராயணம். இந்த வில்வாஷ்டகம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறந்த ஒரு பாட்டு. தயவு செய்து எல்லாருமே வந்து இதெல்லாம் இன்னைக்கு கண்டிப்பா நம் பல்வேறு ஞானிகள் சித்தர்கள் எல்லாம் தவம் பண்ணி அந்த தவத்துல இருந்து ஒரு சின்ன கண்விழிப்பு, முக்காவாசி இந்த காளி, உத்தரகாளி மற்றும் வாராகியை கும்பிடுறவர்கள் தான் ரொம்ப தீவிரமா எங்கேயோ போய் மலைகள்ல நம்மளுக்கு நம்ம பிறவிலேயோ இல்ல நம்ம குடும்பத்துல யாரோ ஒருத்தர் துறவிகளாக போயிருந்தால் அவளுக்கு எல்லாத்தையும் நம்ம நினைக்கிறதுக்கோ இல்ல அவர் எல்லாத்தையும் நம்ம எல்லாம் பாராயணம் பண்றதுக்கோ அவள் நினைத்து நம்ம பாடுறதுக்கோ பண்ணாலே நம்மளுக்கு அவ்வளோ பெரிய ஜென்ம பாவங்கள் எல்லாம் அருட்பிரகாச ஈசனின் அனுகிரகமும் அருளும் எல்லோர் இடத்திலையும் எல்லோர் இல்லங்களிலும் கிடைக்க வேண்டும் என்று அடியேன் கேட்டுக்கொண்டு இந்நேரங்களில் வில்வாஷ்டகம் பாராயணம் நாம வந்து.
நம்மளுக்கு ஒரு சின்ன தகவல் இருக்கிறது. என்ன அப்படின்னா, நாளைக்கு யாரோட குரு பூஜைன்னு தெரியுமா? இன்னைக்கு வந்தவ யாருக்கும் நாளைக்கு எந்த நாயனாரோட குரு பூஜைன்னு தெரிஞ்சா கண்டிப்பா சொல்லுங்க. உங்களுக்கு யாருக்கும் தெரியாம இருக்காது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு முக்கியமான நாள் இந்த குரு பூஜை. ஐயா நான் பேசுறது கேக்குதுங்க ஐயா? பாலகிருஷ்ணன் ஐயா
கேக்குது கேக்குது, நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லிருங்கப்பா, நீங்களே சொல்லிருங்க.
என்னங்க ஐயா? வாய்ஸ் எதுவும் பிரேக் ஆச்சுங்களா ஐயா?
இல்லப்பா, நல்லா இருந்திருப்பா, நல்லா சிறப்பா இருந்தது. நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்களே குரு பூஜைன்னு சொல்லி, நாளைக்கு எந்த நாயனோட குரு பூஜைன்னு சொல்லி.
குருவோட குரு பூஜை எல்லாரும் சின்ன இதுவா கேட்டேன்.
தம்பி முடிச்சிட்டீங்களா? நன்றி. வாங்க.
ஒரு ஈசன் வந்து வில்வ மரத்துக்கு கீழே ஒரு மரத்துக்கு கீழே வந்து ஈசனோட திருமையாவுடையோட அற்புதமா அமைந்திருக்காங்க. அந்நேரங்களில் டெய்லியுமே அந்த ஸ்தலம்ன்றது ஒரு அந்த ஸ்தலமாக இருக்கிறது. யானை வந்து வந்து டெய்லியுமே அபிஷேக ஆராதனையில் யானை பண்ணும் ஐந்து கரனாக இருக்கக்கூடிய ஒரு யானை அந்த இறைவனுக்கு பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணி மற்றும் பல்வேறு பூஜை ஆராதனைகள்லாம் பண்ணி அங்க ஃபுல்லா அழுக்கெல்லாம் நீக்கி கோயில் சுற்றுப்பட்டாரத்துல இருக்கக்கூடிய நல்லா அதெல்லாம் நல்லா தொண்டு செஞ்சுட்டு இருந்தது. ஆனா இறைவன் அந்த பத்தியில இறைவன் இழைகள் மேல இருக்கக்கூடிய மரம் இலைகள் எல்லாம் காய்ந்து இலை உதிர்காலத்து இலைகள்லாம் அதிகமா விழுகுதுன்னு அங்க ஒரு பெரிய ஸ்பைடர் அங்க ஒண்ணு வாழ் மரத்துல. அந்த ஸ்பைடரும் இறைவன் போற்றி பண்ணுமா. அந்நேரங்கள்ல அந்த ஸ்பைடர் என்ன பண்ணுச்சுன்னா, ஐயோ அப்பா ஈசா உனக்கே என்னப்பா கொடுமை, இது என்னப்பா இலைகள்லாம் மேலிருந்து கீழே விழுகிறதே, உன் மேல் விழுகிறதே, உனக்கு நான் பாதுகாக்கணுமே அப்படின்னு நினைச்சு அந்த ஸ்பைடர் வெப் கட்டி அது ஈசன் மேல அப்படியே ஒரு கூடாரம் மாதிரி கட்டிடுச்சு. மேலமா நம்ம எப்படி கும்பாபிஷேகம் பண்ணாலோ இல்ல மேல ஒரு கோயில் கட்டினாலும் எப்படி கட்டுவோம் அந்த மாதிரி அந்த ஈசனுக்கு பண்ணி வச்சு டெய்லி இந்த ஸ்பைடர் ஆனது இந்த செலந்தி ஆனது டெய்லி கூடாரம் கட்ட இந்த யானை மறுநாள் காலையில் வந்து அதுக்கு பூஜை செய்யற நேரத்துல அந்த பட் அதுக்கு தெரியல, அதுக்கு அறியாமை. அந்த நேரங்களில் அந்த ஸ்பைடர் வெப்ப வந்து டெய்லியுமே கலைச்சு அதெல்லாம் பூஜை பண்ணிட்டு இருந்தது. இது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஈசனுக்கு கோபம் வர கிடையாது. ஈசன் எப்பயுமே என்ன பண்ணுவான், கர்மா வினைகள்லாம் மறுத்து அர்ஜோதியவே கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இல்லையா. என்ன பண்ணிட்டான்னா அந்த ஸ்பைடரவே தான் ஒரு நாயனாரா பிறங்க வச்சாங்க. எங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மதுரை பக்கத்துல பிறங்க வச்சாங்க. பிறந்தது அவர் பெரிய ஒரு ராஜாவாக, ராஜா ராணின்னு சொல்லக்கூடிய ஒரு இளம் தம்பிகளுக்கு பிறந்த ஒரு குழந்தை, அவ்வளோ சிறந்த நாயனாராகவே வந்தார். அதெல்லாம் நாளைக்கு அந்த நாயனாரோட குரு பூஜை, நான் எங்க பேர் சொல்ல மாட்டேன். நாளைக்கு எல்லாருமே அதை கண்டுபிடிச்சு நாளைக்கு அந்த பேரை வந்து கண்டுபிடிச்சு அவளை நாளைக்கு வணங்கிருங்க. ஏன்னா நட்சத்திரம் வந்து மகா சிவராத்திரி முன்னிட்டு அந்த குரு பூஜை வர்றதுனால எங்க அடியேன் ஒரு சின்ன கோரிக்கை விட்டேன். அவ்வளவுதாங்க ஐயா பாலகிருஷ்ணன் ஐயா.
நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சிவசிவா.
திருச்சிற்றம்பலம். காலபைரவம். விரித்த பல்கதிர்கொள் சூலம் வெளிபடு தமருகங்கை தரித்ததோர் கோல காலபைரனாகி வேலம் முறித்து உமையஞ்சத்தன்று திருமணி வாயில்ல திருத்தருள் செய்தார் சேவை சென்றடி செல்வனாரே. வேத நான் முகன்னார் புரந்தரார் விண்ணவர் இன்னவர் இன்னிலார் மற்றும் காதலால் நிறைந்த முதல் பெருந்தலையாம் கதிர்மணி கோபுரத்துள்ளா வீதமெய்தாளம் ஏற்று நின்று ஆடும் ஆதனார் ஆதிதேவனார் கோயில் நாயகன் நந்தியம் பெருமான் அருள் தரும் நந்தியம் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கால பைரவம் வில்வா திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் முடிச்சுக்கலாம் ஐயா. சிவசிவா.
திருச்சிற்றம்பலம் ஐயா. நன்றிங்க ஐயா பாலகிருஷ்ண ஐயா.